இந்திய கிரிக்கெட் அணியின் முதுகெலும்பாக திகழ்ந்த ஐந்து மிகச்சிறந்த ஆல்ரவுண்டர்கள் பற்றி இந்த வீடியோவில தெரிஞ்சுக்கலாம் வாங்க. முதலில் நாம் பார்க்க இருப்பது kapil dev. இந்தியாவுக்கான முதல் கிரிக்கெட் உலக கோப்பையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டில் பெற்றுத்தந்த கேப்டன் kapil dev ஒரு மிகச்சிறந்த ஆல்ரவுண்டர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு முதல் தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு வரையில் இந்தியாவுக்காக kapil dev விளையாடினார். ஒரு நாள் போட்டிகளில் மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூன்று ரன்கள் அடித்ததுடன் இருநூற்றி ஐம்பத்தி மூன்று விக்கெட்களையும் சாய்த்துள்ளார். kapil dev இந்தியாவின் மிகச்சிறந்த கிரிக்கெட் வீரர்களில் ஒருவராக நினைவு கூறப்படுகிறார். மேலும் சிறந்த ஆல்ரவுண்டிங் செயல்பாட்டிற்காகவும் போற்றப்படுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு வரை இந்திய அணிக்காக விளையாடிய ravi sasthri kapil dev தலைமையிலான உலக கோப்பையை வென்ற அணியில் முக்கிய பங்காற்றியவர். ஸ்பின் பவுலராக தனது கேரியரை தொடங்கிய ravi sasthri ஸ்பின் பவுலிங்கிற்கு எதிராக அடித்து ஆடுவதில் வல்லவர். டெஸ்ட் மற்றும் ஒருநாள் போட்டிகளில் தலா மூவாயிரம் ரன்களுக்கு மேலும் டெஸ்டில் நூற்றி ஐம்பத்தி ஒரு விக்கெட்களும் ஒருநாள் போட்டிகளில் நூற்றி இருபத்தி ஒன்பது விக்கெட்களும் வீழ்த்தியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்தாம் ஆண்டு சிறப்பான செயல்பாட்டிற்காக சாம்பியன் ஆஃப் சாம்பியன்ஸ் என்ற விருதையும் வென்றுள்ளார். பதினேழு ஆண்டுகள் இந்திய அணிக்காக விளையாடியவர் yuvaraj singh. இடக்கை பேட்ஸ்மேன் ஆகவும் மிதவேக பந்து வீச்சாளராகவும் இந்திய அணிக்காக திறம்பட செயல்பட்டு பல வெற்றிகளை தேடித்தந்தவர். ஒரு நாள் போட்டிகளில் எட்டாயிரத்தி எழுநூறு ரன்களும் நூற்றி பதினோரு விக்கெட்களையும் சாய்த்திருக்கும் இவர் டெஸ்ட் போட்டிகளில் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு ரன்களும் இருபத்தி எட்டு விக்கெட்களையும் வீழ்த்தியுள்ளார். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இருபது ஓவர் உலக கோப்பை தொடரில் இங்கிலாந்து அணிக்கெதிரான போட்டியில் ஒரு ஓவரின் ஆறு பந்துகளையும் yuvaraj singh சிக்ஸருக்கு விளாசியது மறக்க முடியாத நிகழ்வாகும். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு உலகக் கோப்பை தொடரில் இந்திய அணியின் வெற்றிக்கு பங்காற்றியவர் yuvaraj singh மிகச்சிறந்த ஃபீல்டராகவும் செயல்பட்டார். வசீம் அக்ரம் போன்று பவுலிங் ஸ்டைல் கொண்ட இர்ஃபான் பதான் இந்திய அணியின் துவக்க பந்து வீச்சாளராக களமிறங்கி விக்கெட் வீழ்த்துவதில் வல்லவர். மூன்று வடிவ கிரிக்கெட்டிலும் இந்திய அணிக்காக சிறப்பான பங்களிப்பை அளித்த இர்ஃபான் பதான் சிறந்த ஃபீல்டராகவும் அறியப்படுகிறார். டெஸ்ட் போட்டிகளில் ஹாட்ரிக் விக்கெட் வீழ்த்திய இரண்டாவது இந்தியர் என்ற சாதனை இவரின் கிரிக்கெட் வாழ்வில் மகுடமாகும். இந்திய கிரிக்கெட் அணியின் ஆபத்பாந்தவன் என்றால் அது ரவீந்திர ஜடேஜாவாகத்தான் இருக்க முடியும். துவக்க விக்கெட்கள் சரிந்தாலும் எதிரணியின் விக்கெட் தேவை என்றாலும் ஜடேஜா உள்ளே வந்தால் போதும், ஆட்டம் இந்தியாவுக்கு சாதகமாக மாறிவிடும். மூன்று வடிவ கிரிக்கெட் போட்டிகளிலும் தனது சிறந்த செயல்திறனை வெளிப்படுத்தி வந்துள்ளார். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஐசிசி சாம்பியன்ஸ் தொடரில் அதிக விக்கெட் வீழ்த்தியவர் ஜடேஜா தான். இந்தியாவின் ஜாண்டி ரோட்ஸ் என்று ஒப்பிடும் அளவிற்கு துடிப்பான ஃபீல்டரும் கூட. மேற்கண்ட ஐந்து பேரை தவிர்த்து பார்த்தால் வினோ மன்கட், விஜய் ஹசாரே, மொகிந்தர் அமர்நாத், ரவிச்சந்திரன் அஸ்வின், ஹர்திக் பாண்டியா போன்றோரும் சிறந்த ஆல்ரவுண்டர்களாக திகழ்பவர்கள்.